திருமணம் செய்து கொள்ள மறுத்த பெண் பல் மருத்துவரை கடுமையாக தாக்கிய ஆண் மருத்துவர் ஓசூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மருத்துவரை போலீசார் கைது செய்து விசாரணை. ஓசூர் சானசந்திரம் பகுதியில் வசித்து வருபவர் மகேஸ்வரன். 58 வயதான இவர் வனத்துறையில் வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவி அனிதா. இவர்களுக்கு கிருத்திகா 25 வயது என்ற மகளும் ஒரு மகனும் உள்ளனர். கிருத்திகா பல் மருத்துவ படித்து உள்ளார். கடந்த 4 மாதத்திற்கு முன்பு பல் மருத்துவ படிப்பை முடித்துவிட்டு கிருத்திகா ஓசூர் தேன்கனிக்கோட்டை சாலையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு எதிரே உள்ள தனியார் பல் மருத்துவமனையில் மருத்துவராக கடந்த 1.5 மாதத்திற்கு முன்பு சேர்ந்துள்ளார். அவர் பணியில் சேர்ந்த 20 நாட்களுக்கு பின்பு அந்த பல் மருத்துவமனையை நடத்தி வரும் பல் மருத்துவர் அன்புச்செல்வன் 38 வயதான இவர் கிருத்திகாவிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறும் கூறியுள்ளார். ஆனால் அதற்கு கிருத்திகா முடியாது என்று எனக்கு இஷ்டமில்லை எனவும் தினமும் கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து மருத்துவர் அன்புச்செல்வன் மருத்துவர் கிருத்திகாவை இது சம்பந்தமாக தொந்தரவு செய்யாமல் இருந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மீண்டும் மருத்துவர் அன்புச்செல்வன் கிருத்திகாவிடம் திருமண பேச்சை எடுத்துள்ளார். ஓசூர் பத்தலப்பள்ளி பகுதிக்கு இருசக்கர வாகனத்தில் கிருத்திகாவை அழைத்துச் சென்ற அவர் அங்கு வைத்து தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறும் கூறியுள்ளார். அதற்கு கிருத்திகா முடியாது என்று கூறவே, ஏன் வேண்டாம் என்கிறாய், என்னை என்ன காரணம், என்ன தொந்தரவு செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் கிருத்திகாவை அன்பு செல்வன் திருமணம் செய்து கொள்ளுமாறும் வற்புறுத்தி தாக்கியுள்ளார். தாக்குதலுக்கு ஆளான கிருத்திகா அங்கிருந்து புறப்பட்டு சென்றுள்ளார். அப்போது உன்னை வீட்டில் தாயிடம் விடுகிறேன் என்று கூறி அவரை வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு அவரது மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற அன்பு செல்வன் கிருத்திகாவிடம் இருந்த செல்போன், செயின், பிராஸ்லெட், வாட்ச் ஆகிய பொருட்களை வாங்கி வைத்துக் கொண்டு அவரை தாக்கியுள்ளார். தொடர்ந்து பல் மருத்துவமனையில் இருந்த அறைக்குள் அவரை முட்டி போட்டு வைத்து கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனை அங்கிருந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் தடுத்துள்ளனர். கிருத்திகாவின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டதை பார்த்து அவரது தாயார் அனிதா அவரை தேடி பல் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அப்போதுதான் மகள் அன்பு செல்வனால் தாக்கப்பட்டது அவருக்கு தெரிய வந்துள்ளது. தாக்குதலில் காயமடைந்த கிருத்திகாவை அவரது தாய் ஓசூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்து வந்த ஓசூர் நகர போலீசார் தீவிர விசாரணை நடத்தினார். அப்போது தாக்குதலில் அவருக்கு முகம், கழுத்து, கைகள் மற்றும் உடலில் பல இடங்களில் காயம் மற்றும் அதிக வலி உள்ளதாக கிருத்திகா போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். விசாரணை நடத்தியதில் போலீசார் சம்பவம் நடந்த இடம் ஓசூர் அட்கோ காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதி என்பதால் அங்கு புகார் அளிக்குமாறு கூறினார். அதனைத் தொடர்ந்து சம்பவம் குறித்து கிருத்திகா ஓசூர் அட்கோ காவல் நிலையத்தில் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளனர். அதன் பெயரில் போலீசார் மருத்துவரை கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். திருமணம் செய்து கொள்ளுமாறும் வற்புறுத்தி இளம்பெண் மருத்துவரை கடுமையாக தாக்கிய மருத்துவர் அன்பு செல்வனுக்கு ஏற்கனவே திருமணமாகி மனைவி பிரிந்து சென்று விட்டதாக கூறப்படுகிறது. அவரது சொந்த ஊரானது கிருஷ்ணகிரி அருகே உள்ள சந்தூர் அடுத்த என் தட்கல் கிராமம் ஆகும். அவர் ஓசூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் ஒன்றில் டியூட்டி டாக்டராக வேலை பார்த்து வருகிறார். தனியார் பல் மருத்துவமனையும் நடத்தி வருவார் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் தொடர்ந்து அவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.